கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியினருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ரோமர் பன்னிரண்டு மூன்று. எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும். ஆமென். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த அதிகாரத்தில் நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபம் ஆகுங்கள் என்று சொல்பவர், உங்களில் ஒருவனும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் தேவன் அளித்த அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். நம்முடைய சரீரத்தில் அநேக அவயவங்கள் இருந்தாலும் அவை ஒவ்வொன்றுக்கும் தனிப்பட்ட வேலை இருப்பது போல தேவன் தம்முடைய மக்களுக்கு அவரது சித்தத்தின்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வித தாலந்தை அளித்து இருக்கிறார். அந்தப்படி ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும், போதிக்கிறவன் போதிக்கிறதிலும், புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்வதிலும் என்று அவனவனுக்கு அளிக்கப்பட்ட தாலந்தின்படி அவனவன் நடந்து கொள்ள வேண்டும். இதில் எனக்களிக்கப்பட்ட தாலந்து தான் பெரியது, நான் தான் எல்லாரை பார்க்கிலும் சிறந்தவன், உயர்ந்தவன் என்று எண்ணுவதோ, அதனால் அதை குறித்து பெருமை பாராட்டுவதோ மிக மிக தவறு என்பதை நாம் நன்கு உணர்ந்து செயல்படவே தேவன் இன்றைய தியான வசனத்தின் மூலம் நம்மோடு பேசுகிறார்.
குத்து சண்டை போட்டியில் வீரனாக திகழ்ந்த முகமது அலியை குறித்து நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் இல்லைங்களா? அவர் அறுபத்தி ஓரு உலகளாவிலான போட்டிகளில் ஐம்பத்தி ஏழு முறை வென்றும் தனக்கு எதிராக இருந்த முப்பத்தி ஏழு எதிர்போட்டியாளர்களை குப்புற வீழ்த்தினவர் என்றும் புகழ் பெற்றவர். அவர் தன்னை குறித்து சொல்லும்போது ஐ ஆம் the greatest என்று கூறிக்கொள்வார். தன்னை குறித்து மிகவும் பெருமை படைத்தவர். ஒரு முறை ஒரு விமானத்தில் பயணம் செய்தபோது சீட் பெல்ட் போடாமல் அமர்ந்திருந்தார். எல்லாரையும் பார்த்து சீட் பெல்ட் போடும்படி விமான பணிப்பெண் கூறிக்கொண்டே வந்து கொண்டிருந்தார். அப்போது இவர் அருகே வந்தவுடன் சீட் பெல்ட் போடச் சொன்னார். அதை கேட்ட அலி, நான் சூப்பர்மேன், எனக்கு சீட் பெல்ட் தேவையில்லை என்று கூறினார். அதற்கு பணிப்பெண், சூப்பர்மேனுக்கு விமானமும் தேவையில்லை என்று கூறினார். எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒன்றும் பேசாமல் அவர் என்ன பண்ணிட்டாராம், சீட் பெல்ட்டை போட்டுக்கிட்டாராம். அதாவது தன்னை குறித்து மிதமிஞ்சிய பெருமை அவரது வாழ்வில் காணப்பட்டது. நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் நடக்கும்போது நமக்கு எதிர்கொண்டு வருகிற பாவங்களில் பெருமையும் ஒன்றாகும். பெருமை என்பது மற்ற எல்லா பாவங்களுக்கும் வேறாகும். பெருமை வரும்போது மற்ற பாவங்களும் கூடவே சேர்ந்து வந்து விடுகிறது. நான் சம்திங் என்கிற சுயம் வரும்போது அவர்களுக்கு மற்றவர்கள் எல்லோரும் ஒன்றுமில்லாதவர்களைப் போல ஆகிவிடுகிறார்கள். பெருமை என்ற பாவம் நம்மை ஆட்கொள்ளும் பொழுது இரண்டு அபாயங்கள் நம்மை நெருங்கி விடுகின்றன. முதலாவது, நம்மை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி நாம் நம்மை குறித்து மேலாக எண்ணி விடுகிறோம். மற்றவர்களை காட்டிலும் நான் அதிக பரிசுத்தவான் என்றோ, அல்லது மற்றவர்களுக்கு இருக்கிற தாளந்துகளை காட்டிலும் எனக்குள்ள தாளந்து விசேஷித்தது என்றோ எண்ண ஆரம்பித்து விடும்போது கர்த்தர் ஏதோ அவர்களுக்கு விசேஷித்த கிருபையை கொடுத்திருக்கிறார் என்று மற்றவர்களை துச்சமாக எண்ண ஆரம்பித்து மற்றவர்கள் தங்களுக்கு கீழ்தான் என்று எண்ண ஆரம்பித்து விடுகிறார்கள். தாங்கள் இல்லாவிட்டால் சபை ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்கிற எண்ணம் வர ஆரம்பிக்கிறது. கர்த்தருக்கு கல்லுகளை கொண்டும் பிள்ளைகளாக்க முடியும் என்ற காரியம் மறந்து போய்விடுகிறது.
தாங்கள் தான் சபைக்கு விசேஷித்தவர்கள், தாங்கள் இல்லாவிட்டால் சபையே இல்லை என்ற எண்ணத்தோடு செயல்பட ஆரம்பித்து விடுகிறார்கள். அவர்களுக்கு தெரியவில்லை, சபை இவர்கள் வருவதற்கு முன்னும் இருந்தது, பின்னும் இருக்க போகிறது என்று. ஒவ்வொரு விசுவாசியும் முக்கியமானவர்கள் தான். ஆனால் ஒருவரும் விசேஷித்தவர்கள் இல்லை. சபையில் செய்யப்பட வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு. ஆனா அது யாருடைய தோளிலும் இல்லை. நான் தான்ப்பா இந்த சபையவே தாங்கி நின்றுட்டு இருக்கேன், நான் தான் பெரிய தூண், நான் மட்டும் இல்லைன்னா இந்த சபையே அவ்வளோதான் அப்படின்னு நிறைய பேர் அந்த மாதிரி அந்த பெருமிதத்தோடு இருக்கிறார்கள். ஒரு சபை ஒருவர் இரண்டு பேரை மாத்திரம் நம்பி இருந்ததானால் அது பிரச்சனைக்குரிய சபையாக மாறிவிடும். அப்படி யாரையும் நம்பி சபை இல்லாமல், யார் வந்தாலும் யார் போனாலும் சபையின் ஊழியங்கள் குறைவில்லாமல் நடக்க வேண்டும். தாங்கள் இல்லாமல் சபை ஒன்றுமே இல்லை என்று நினைக்கிற கூட்டத்தின் மத்தியில் இருக்கும் அடுத்த அபாயம், எனக்கு கர்த்தர் எந்த தாலந்துமே கொடுக்கவில்லை, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, எனக்கு எந்த ஞானமும் இல்லை என்று எண்ணுவதாகும். ஒரேடியா உயர்த்தி யோசிக்கிறதும் உண்டு, ஒரேடியா தாழ்த்தி தன்னையே மட்டுப்படுத்திக்கிட்டு தனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிற மாதிரி. இப்படி நம்ம பண்ணும்போது அது நம்ம தேவனை தான் நாம் இழிவுபடுத்துகிறோங்கிறத மறந்துடவே கூடாது. அதாவது கர்த்தர் ஒருவரை ரட்சிக்கும் பொழுது ஒரு நோக்கத்தோடு தான் அவரை சபையில் வைக்கிறார். ஆனால் எனக்கு ஒரு தாலந்தும் இல்லை என்று சொல்வது நம்மை தெரிந்து கொண்ட தேவனை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதாகும். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் கர்த்தருக்கென்று எதையாவது செய்யத்தான் வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் நம்மை தெரிந்து கொண்ட தேவனுக்கு மகிமையை கொண்டு வராத பாத்திரங்களாக மாறிவிடுவோம். ஸோ அவனவனுக்கு ஒரு தாலந்து கொடுத்திருக்கிறாருன்னா எனக்கு இதை கொடுத்திருக்கிறாருப்பா, இது தேவனுடைய மகிமைக்கு நான் என்னை அர்ப்பணிப்பேன் அப்படின்னு அர்ப்பணிக்கணும். ஒரு சிலர் ரொம்ப அருமையாக பாடுவாங்க, அதனால என்னவோ அவங்க தான் டாப் சிங்கர் மாதிரியும் மற்றவங்க எல்லாம் அந்த கொயரில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கேவலமானவங்க மாதிரியும் பார்க்குறதோ, இல்லைப்பா எனக்கு பாட்டு பாடவே தெரியாது, ஐயோ இவங்கெல்லாம் எப்படி பாடுறாங்க, நான் ஒன்றுமே ஒன்றுத்துக்குமே லாய்க்கு இல்லையே அப்படிங்கிற ஃபீலிங்கோ அதுவும் இருக்கக்கூடாது. சரி, என்னால் பாட தான் முடியாது, என்னால் பேச முடியும்ல, ஸோ ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல முடியும் இல்லை, அந்த தாளந்தை எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் இல்லை, ஸோ ஆண்டவருடைய சத்தியத்தை நான் நாலு பேருக்கு சொல்லுவேன் அப்படின்னு தனக்கென்ன ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரோ அதுக்கு தான் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணம் உள்ளவனாய் எண்ண வேண்டும் என்று இன்றைய தியான வசனம் ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒருவரும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் இருப்போம். அந்த காரியத்துல நம்ம ஒரு நிமிஷம் கூட மறந்துடக்கூடாது. அதாவது பெருமையை நம் வாழ்வில் வர விடாதபடி காத்து நம்மை கொண்டு கர்த்தருக்கென்று மகிமையை கொண்டு வருகிற பாத்திரங்களாக மாற தேவன் தாமே கிருபை செய்வாராக. அதாவது தன்னலம் நோக்காமல் பிறர் நலம் தேடிடுவோம். இயேசுவில் இருந்த சிந்தை என்றும் நம்மில் இருக்கட்டும். பிதாவினுடைய சித்தத்தை செய்வது மட்டும்தான் அவருடைய சிந்தை இல்லையா? அதே சிந்தை நம்மில் இருந்து, ஆண்டவரே என்னை எந்த நோக்கத்தோடு இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறீரோ அந்த நோக்கத்தை நான் நிறைவேற்ற எனக்கு கிருபை தாரும் என்று அவருடைய பாதம் அமர்ந்து நம்மை முழுமையாக அவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். நமக்கு என்ன தாளந்து இருக்கிறதோ, எந்த தாளந்தை அவர் நமக்கு எந்த நோக்கத்தோடு கொடுத்திருக்கிறாரோ அந்த தாளந்தை பயன்படுத்தி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த நம்மை கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போம். அவரே நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.